தமிழக அரசியலில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கவனம் பெற ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமாக தமிழக சட்டமன்ற வளாகத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமி அறையில் அவரும் நயினாரும் சந்தித்து 30 நிமிடங்கள் பேசியது அரசியலில் இப்போ உற்று கவனிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் அந்த கூட்டணி அமையுது அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி செஞ்சிருக்காரு. சமீபத்தில் கூட சென்னையில் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, அண்ணாமலை கூட்டாக செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அமித்ஷா அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தலைமையிலும் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் சந்திப்போம், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் அந்த கூட்டணி அமையுது அப்படின்னு அமித்ஷா வந்து சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி சில சீக்ரெட் மீட்டிங்குகள், அதாவது சில ரகசியமான சந்திப்புகளை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது சார்ந்த தகவல்கள் தான் இப்போது சமூக வலைதளங்களில் அது மாதிரி ஊடகங்கள் மத்தியில் வைரலாக பரவிட்டு இருக்கு. தமிழக சட்டமன்ற வளாகத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமி அறையில் அவரும் நயினாரும் சந்தித்து 30 நிமிடங்கள் பேசியது அரசியலில் உற்று கவனிக்கப்பட்டது. கூட்டணி ஆட்சி, துணை முதல்வர் அப்படின்லாம் நயினார் நாகேந்திரனை வந்து உயர்த்தி பிடித்து பாஜகவினர் போஸ்டர் ஒட்டியிருக்கக்கூடிய விவகாரம் எடப்பாடியை வந்து கோவப்படுத்தியிருந்தது. உடனே அவரை தொடர்பு கொண்டு தன்னுடைய எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்தியிருந்தார் எடப்பாடி. இதை அடுத்து தன்னுடைய கட்சியினருக்கு அப்படிலாம் போஸ்டர் ஒட்டக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செஞ்ச நயினார் கூட்டணி ஆட்சியை பற்றி அமித்ஷா வந்து பேசலை, கூட்டணி மட்டும்தான் அதிமுகவோட உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பல்ட்டி அடித்தார். இப்படிப்பட்ட சூழலில் தான் எடப்பாடியை அவருடைய அறையில் சந்திச்சார் நயினார். இருவரும் அரசியல் ரீதியாக பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி அதிமுக பாஜக தரப்புகளில் விசாரித்த போது அதிமுக பாஜக கூட்டணியை பொருந்தாத கூட்டணி அப்படின்னு திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் விமர்சனம் செஞ்சுட்டு வருது. மக்கள் மத்தியில் இது எடுபடலை அப்படிங்கிறது தெரியும், இருந்தாலும் இதில் வந்து அலட்சியம் காட்டக்கூடாது. தேர்தலுக்கான கூட்டணி, அதாவது திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைத்திருக்கிறோம், ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் ஓரணியில் ஒன்றாகி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இணைந்து மக்கள் மத்தியில் முன்னெடுத்துட்டு போனோம். இருக்கிற 10 மாதங்களில் இதை நம்ம அழுத்தமாக செய்யணும். அதுக்கு முதல் கட்டமாக அதிமுக பாஜக தலைவர்களை மேடை ஏற்றக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே விவாதிச்சிருக்காங்க. இருவரும் அதற்கு வந்து ஒப்புக்கொண்டிருந்திருக்காங்க. அப்போது பாஜக கூட்டணியை அதிமுக மாசேக்கள் வந்து விரும்பலை அப்படின்னு எனக்கு தகவல் வருது அப்படின்னு நயினார் வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு எடப்பாடி, எங்கள் கட்சி மாசியக்கள்கிட்ட பாஜகவோட கூட்டணி வைத்ததில் அதிருப்தி இருக்குது, மறுக்கலை. மாசியக்கள் கூட்டத்தை கூட்டி அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். பாஜகவுடன் கொள்கை கூட்டணி இல்லை, தேர்தல் கூட்டணி தான். கொள்கை வேறுபாடுகள் உள்ள கட்சி கூட்டணி வைப்பதில்லையா? அப்படி கூட்டணி வைப்பதால் கொள்கைகளை விட்டு கொடுத்து விட்டனவா? நாமும் அப்படித்தான். எந்த சூழலிலும் மதசார்பின்மையை நாம் விட்டு கொடுத்து விட மாட்டோம். நம்மை பொறுத்தவரை 2026 திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
அதற்காக பலமான கூட்டணியை அமைப்பது அவசர அவசியம்தான் என மாசேக்களுக்கு புரியும்படி விளக்கிச் சொல்லலாம் என இருக்கிறேன் என விவரித்திருக்கிறார். இதனை அடுத்து விஜய் கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வர உங்கள் மேலிடம் எடுக்கும் முயற்சி எந்த அளவில் இருக்கிறது என்று எடப்பாடி கேட்க, பாஜகவுக்கு தொடர்பில்லாத நபர்கள் மூலம் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அந்த முயற்சி அடுத்த கட்டத்துக்கு நகரவில்லை. தற்போது விஜய் பற்றி யோசிக்காமல் இருக்கின்றனர். நிச்சயம் அவரை நம் கூட்டணிக்குள் எங்கள் தேசிய தலைவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள் என நயினார் பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னு அதிமுக பாஜக தரப்புல சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.